இப்போ எனக்கு தைரியம்ங்கிறாங்களே, என்னுடைய பயமெல்லாம் நல்ல திறமையாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடுமோ என்பதுதான். ரெண்டு மூணு கதை எனக்கு முன்னாடியே சொன்னதுனால அவர் அடுத்தடுத்து எடுக்க போகிற படங்கள்லாம் எனக்கு தெரியும். என்னுடைய முதலீடு நான் தான். நான் எனக்கு செய்யப்பட்டதை திருப்பி தரவில்லை என்றால் நான் நன்றி கெட்டவன். ஆண்ட்ரியா என் பாட்டை யாருமே கேட்க மாட்டாங்கன்னு பொய் சொல்லிட்டாங்க அவங்க. நாங்கள் சினிமாவை கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டவர்கள், அதனால் கற்றவர்களுக்கு அமர்வோம். தமிழுடைய பலமே எல்லாவற்றையும் அள்ளி தன்மேல் போட்டுக்கொண்டு நிறம் மாறாமல் தரம் மாறாமல் வாழக்கூடிய ஒரு மொழி. அந்த கிஸ்ஸுக்கு அது அப்படி ஒரு அர்த்தம் உண்டு. அது எல்லா கிஸ்ஸுக்கும் இல்லை, அது கெட்ட கிஸ்ஸுக்கு மட்டும்தான் KISS. உடனே என் மேலே அதுக்கு பழி சுமத்தாதீங்க. வணக்கம் ஏ தேனிக்காரருக்கு வணக்கம். அது கேமராமேனையும் சேர்க்கும் என்பதை புரிந்து கொண்டேன். அவர் உதாரணம் சொன்னால் கூட தேனியைத்தான் சொல்கிறாரு. தேனி மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கார் ஐயா பாருங்க. ரொம்ப மண்ணின் மைந்தர், பற்று அதிகம் உள்ளவர். எங்களுடைய நட்பை பற்றியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அது அந்த காலவரை அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. பரவாயில்ல, அது யார் கேட்டாங்க? உங்ககிட்ட கேட்டாங்களா? எத்தனை வருஷமாக நண்பர்கள் நண்பர்கள்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனோம். உங்களுக்கு பரவாயில்ல, டைரக்டரு வயசு கூட கூட மரியாதை. நாங்கள்லாம் இன்னும் இந்த ஆண்ட்ரியாவோடெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன் நான். அதனால் அதெல்லாம் ஒரு இங்கிதம் தெரியாமல் என்னை மாட்டி விட்டு போயிட்டீங்க நீங்கள். சரி பரவாயில்ல, நட்புக்காக அதெல்லாம் மன்னிக்கலாம். அற்புதமான ஒரு படம். இதே மாதிரி இப்போ ராம் அவர்கள் கதை சொன்னதை பார்த்து வியந்ததெல்லாம் சொன்னார்கள். இந்த மாதிரி நிறைய இளம் இயக்குநர்கள் சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போனதுண்டு. வாய்ப்பு கிடைத்த அரிய திறமையாளர்கள் நிறைய பேர். இங்கே பிரசாத் ஸ்டுடியோவில் பல வருடங்களை சொல்வதில்லை, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த ஏட்ரியன் மாதிரி சுருட்ட முடியாது இருப்பார் ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு கதை சொல்கிறாரு, ரொம்ப நல்லா இருக்குது, என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் டைரக்டராக வருவீங்க, நான் வந்தேன்னா நீ தான் ஹீரோ அப்படின்லாம் சொல்கிறாரு. படத்து பேர் மயில், அப்புறம் மாற்றிட்டார், அது பேர் பதினாறு வயதுல நினச்சிட்டாரு. இதே மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அப்போ நான் ஓவராக ஷூட்டிங் எல்லாம் பண்ணி தூக்கம் இல்லாமல் வாந்தி எடுத்து உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கும் போது என் வயத்தை தடவி கொடுத்துக்கிட்டு விசிறிக்கிட்டு எனக்கு கதை சொல்கிறாரு அவர். சீக்கிரம் இந்த ஆளை சரியாக்கி கொண்டாயா, சாட் வெயிட்டிங் இருந்தாலும் வாந்தி எடுத்து உடம்பு சரியில்லாமல் இருக்கான்னா அந்த அந்த ஆறுதல் சொல்லும்போது சொன்ன கதை தான் எனக்கு மயிலுங்கிற கதை. அது அப்படியே பதிஞ்சு போச்சு. அடுத்த முறை அவருக்கே மறந்து போச்சு இந்த கதை என்கிட்ட சொன்னோம்னு. ஒரு அப்புறமா ஒரு இயக்குனராகவும் நான் நட்சத்திரமாகவும் உட்காந்துருக்கேன். அங்கே வந்து மறுபடியும் சொல்கிறாரு கதையை, இது மயில் தானே அப்படின்னு. எப்படி எப்படி தெரியும் உங்களுக்கு என்ன, அவரே வியந்துட்டார். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு கதை எனக்கு முன்னாடியே சொன்னதுனால அவர் அடுத்தடுத்து எடுக்க போகிற படங்கள்லாம் எனக்கு தெரியும். மூன்று நான்கு கதைகள் அவர் தலைக்குள்ளே இருந்தது அப்போ. அப்படி இன்னொரு தலைமுறை இந்த மண்ணில் எழுவது எனக்கு வியப்பாக இல்லை.
அவர்களுக்கு வாய்ப்புகள் சரியாக வாய்க்காமல் போய்விடுமோ என்ற பயம் மட்டும் எனக்கு இருக்கிறது. எனக்கு இருந்த எல்லா பயமும் இப்போ எனக்கு தைரியம்ங்கிறாங்களே, என்னுடைய பயமெல்லாம் நல்ல திறமையாளர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடுமோ என்பதுதான். என்னுடைய முதலீடு என்னமோ இதை பணயம் வைத்து அதை பணயம் வைத்துக்கிறேன். நான் வரும்போது எதுவும் எடுத்துக்கிட்டு வரல. என்னுடைய முதலீடு நான் தான். அதற்கு பிறகு நீங்கள் கொடுத்ததெல்லாம் இந்த கைத்தட்டல் உள்பட போனஸ். போனஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு தைரியமே கிடையாது. எனக்கான கூலி ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டது. நான் இப்போ போனஸ்ல பண்ணிட்டு இருக்கேன். நான் எனக்கு செய்யப்பட்டதை திருப்பி தரவில்லை என்றால் நான் நன்றி கெட்டவன். அதனால்தான் நான் புதியவைகளை முயற்சி செய்வதிலும் புதியவர்களை வாழ்த்துவதையும் கடமையாக கொண்டிருக்கிறேன். இது எங்கே நம்ம புதுசாக சுயம்புவாக எனக்கு தோன்றிய ஒரு ஞானம் இல்லை. அந்த மாதிரி புதியவர்களை வரவேற்கும் இதோ பாரதிராஜா இருக்கிறார்கள். எனக்கு முதலில் சான்ஸ் கொடுத்து இப்போ இவர் அவரை பாராட்டுற மாதிரி பாலச்சந்திர சார் வந்து என்னை பாராட்டி, பரவாயில்லையே அந்த பையன் நல்லா என்னமோ பார்க்க ஒரு மாதிரி இருக்கான், விளங்க மாட்டான்னு நினச்சேன், பிரமாமம் பண்ணுறாயா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பெரிய பாராட்டு. ஆரம்ப காலத்தில் நம்மளை திட்டுறாங்களா இல்லை பாராட்டுறாங்களான்னே தெரியாது. ஆனால் அப்படி தட்டு தடவி தடவி கொடுத்து கை குலுக்கி என்னை கூட சரிசமமாக நிறுத்தி வச்சுக்கிட்ட அந்த பெருந்தன்மை அந்த மாதிரி பெரிய மனிதர்களுக்கு தான் வரும். அங்கிருந்து பாடம் கற்றுக்கொண்ட நான் வேறு எப்படியும் இருக்க முடியாது. இங்கே ஜேஎஸ்கே அவர்களை பற்றி சொல்லும் பொழுது வித்தியாசமான படங்களை எடுக்கிறார். அது எப்படி போனாலும் பரவாயில்லன்னு. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவருக்கு வித்தியாசம் பிடித்திருந்தாலும் வியாபாரமும் தெரிந்திருக்கிறது. அவையெல்லாம் வெற்றியும் பெறுகின்றன. அவர் I think is if not லாஃபிங் is smiling on his way to the பேங்க்னு நினைக்கிறேன். So that's a good thing. அது நல்லது, சினிமாவுக்கும் நல்லது, தொழிலுக்கும் நல்லது. ஏனென்றால் எப்படியாவது ஒரு படத்தை எடுத்தே தீர்வேன், அதை பார்த்தாலும் சரி பார்க்கலைனாலும் சரிங்கிறது வந்து வீம்பு. பார்க்கலைன்னா அதுக்கப்புறம் அது மக்களுக்கு போய் சென்றடையாத எந்த கலையும் வீண். அதனால் அதை நல்லபடியாக மக்களுக்கு சென்று அடைய வேண்டும். அதில் செய்ய வேண்டிய தியாகங்களை நாம் செய்ய வேண்டும். அதெல்லாம் இதில் இருக்கிறது. முக்கியமாக இங்கே யுவனை பாராட்ட வேண்டும். பதட்டம் இல்லாமல் இன்னொரு இசையமைப்பாளருடைய இசையை தன்னுடைய படத்தில் சேர்த்து கொள்ளும் பெருமை, அது வந்து அது பெரிய பெருமை. அது அந்த பா அவங்க பெரிய குடும்பத்தில் இருந்து இசையெல்லாம் அவங்களை சர்வசாதாரணமாக வீடு பூரா இயங்கிக் கொண்டிருக்கும் அந்த வீட்டிலிருந்து வந்ததனால் அவருக்கு அந்த பதட்டம் இல்லாமல் இருந்திருக்கிறது. முதல் பாராட்டு அவருக்கு. அதுக்காக இரண்டாவது பாராட்டு தான் ஆண்ட்ரியாவுக்கு என்பதில்லை. ஆண்ட்ரியா என் பாட்டை யாருமே கேட்க மாட்டாங்கன்னு பொய் சொல்லிட்டாங்க அவங்க. நான் கேட்டிருக்கேன் அவங்க பாட்டை.
இது விஸ்வரூபம் போது நான் கேட்டிருக்கேன். நல்ல திறமையான பெண். விஸ்வரூபத்தின் போது பேசிய தமிழை விட அதிக சிறப்பான தமிழை இப்போது பேசி கொண்டிருக்கிறார். அதாவது அது அந்த பெருமை எனக்கு விஸ்வரூபத்தில் தான் கற்றுக் கொடுத்தோன்னு சொல்ல, கற்றுக்கிட்டாங்க. ஸோ நல்ல முயற்சி, அது இன்று திருவினையாக்கி இருக்கிறது. இங்கே இந்த வரிகள், நா முத்துக்குமாரின் வரிகள் தென்பட்டன, கேட்க முடியல. அதில் நான் தான் ஃபஸ்ட்டு வரி காதலை பற்றி சொல்லும்போது ஏன் நம்மளை பற்றி சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிக்கிட்டேன். அவர் அதே மாதிரி இங்கே வந்ததான் எனக்கு ஒரு காதல்னாரு. அது நாங்கள் சினிமாவை கஷ்டப்பட்டு கற்றுக்கொண்டவர்கள், அதனால் கற்றவர்களை காமருவோம் நாங்கள். அதே தான், அதே காதலைத்தான் அவர் ராம் அவர்களிடமும் காட்டுகிறார். அவர் சொல்லி வழிமொழிந்த இவர் நல்லவர்னு சொன்னால் நானும் காதலிக்க ஆரம்பிப்பேன். இதுதான் இந்த சிறிய குடும்பம். தரமணியை பற்றிய அவர் கருத்து, அந்த வரைபடத்திலிருந்து களவாடப்பட்டது என்றார்கள். நம்ம எல்லாமே எல்லா இடமும் கொஞ்சம் கொஞ்சம் களவாடப்பட்ட இடங்கள் தான், அதில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால இந்த ஆங்கில பாட்டில் போடலாமா வேண்டாமாங்கிறத பற்றி யோசிக்க வேண்டாம். நான் அதாவது ஆண்ட்ரியாவுக்கு சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு நினைச்சிட வேண்டாம். வந்தாலும் தப்பில்லை. நீங்கள் பேசும்போதே ப்ரமோஷன், கேமரா, கேமராமேன், லைட் என்ற வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. தமிழுடைய பலமே எல்லாவற்றையும் அள்ளி தன்மேல் போட்டுக்கொண்டு நிறம் மாறாமல் தரம் மாறாமல் வாழக்கூடிய ஒரு மொழி. ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றது தமிழ் தான் நினைச்சிட்டு இருக்கோம். தமிழ் இல்லை, ஜாக்கிரதைங்கிறது வேறு மொழி சொல். ஆனா அதெல்லாம் ஆங்கிலத்துக்கு அந்த பலம் உண்டு. எல்லா மொழியுடைய இதையும் எடுத்துக்கிட்டு அப்படியே மணிப்பிரவாளமா இனிமே பஸ்ஸு KISS கிஸ்ஸுன்னெலாம் நீங்க சொன்னீங்கன்னா எங்க கிராமத்துல எல்லாருக்கும் புரியும். அது ஆங்கில வார்த்தைகள் இல்லை. நீங்க போனீங்கன்னா இப்போ எங்க எங்க பரமக்குடியில பேசுவாங்க, அந்த அந்த பொண்ணு KISS அடிச்சுட்டாங்க அவன் அப்படின்வாங்க. அந்த கிஸ்ஸுக்கு அது அப்படி ஒரு அர்த்தம் உண்டு. அது எல்லா கிஸ்ஸுக்கும் இல்லை, அது கெட்ட கிஸ்ஸுக்கு மட்டும்தான் KISS எங்க ஊர்ல. உடனே என் மேல அதுக்கு பழி சுமத்தாதீங்க. சந்தோஷமான சூழல். நூறு நாளைக்கு வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லி சொல்லி புளிச்சு போச்சுங்கிறாரு. நான் இவர்களுடைய அடுத்த படத்தின் வெற்றியை கொண்டாடுவதற்கு முனைப்பில் இருக்கும் பொழுது வருகிறேன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா இவரும் அதை செய்வார், அவரும் அதை செய்யக்கூடியவருங்கிற நம்பிக்கை எனக்கு இங்கிருந்து இந்த படத்தை பார்க்கும்போது தெரிகிறது. நா முத்துக்குமார் அவர்களின் வரிகளை கேட்கவும் நான் ஆவலாக இருக்கிறேன். ஆண்ட்ரியா அவர்களுக்கு வாழ்த்துக்கள், கதாநாயகன் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், வசந்த் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், வசனம் மறந்து போன ஏட்ரியனுக்கும் வாழ்த்துக்கள். அதான் அவர் ஏன் என்ன முறைச்சாருன்னா டேக் த்ரீ கேட்கலாமான்னு கேட்டேன் நான். அதுக்கு தான் அவர் முறைச்சார், என்ன மானத்தை வாங்குறீங்களேங்கிற மாதிரி. அது எங்கள் நடிகர்களுக்கு தான் தெரியும் அந்த அவமானம்.
அற்புதமான ஒரு குழுவில் சந்தோஷமாக இதில் கலந்து கொள்வதில் பெருமை. இது சிறிய குடும்பம். நாங்கள் எல்லோருமே கொண்டாட வேண்டிய விழாக்கள் அனை அனைத்துமே. இது எனக்கு இன்னும் நெருக்கமாக தெரிந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இதில் ஆண்ட்ரியா பொறாமப்படக்கூடாது, அவங்கள விட கொஞ்சம் ஜாஸ்தி ஃபுட்டேஜ் கொஞ்சம் இன்னைக்கு நிக்கில் கிடைச்சதாக எனக்கு என்ன அவர் பாடலை, இதை வேற நான் சொல்லி தொலைச்சிட்டு அடுத்த வாட்டி பாட்டும் பாடிடுவார் அவர். ஆக அவருக்கு தெரியும் எது, ஏன்னா விளம்பரம் தான் அவர் தொழில், அவருக்கு தன்னை விளம்பரப்படுத்திக்க தெரியாதா? அற்புதமாக அதை செய்து கொண்டார். Thank you. நம்ம பதிலுக்கு திருப்பி வச்சிடலாம், உங்களாலேயும் தான் நாங்கள் எல்லாருக்கும் சேர்த்து பத்திரிகையாளர்களையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.